உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு அடுத்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ராகு கேது குரு சனி பயிற்சி பலன்கள் எப்படி போகுது ஏன்னா மொத்தமாக கமெண்ட் பண்ணி பார்க்கும்போது எந்தெந்த விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்தெந்த விஷயங்களை நமக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம் இந்த ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு ஆறாம் இடத்தில் சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் குரு பதினோராம் இடத்தில் கேது வாழ்க்கையில் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஏழுலேருந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல இடத்துல கோச்சாரத்தில் அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் சனி பகவான் ராகு கேது பகவான்கள் இருப்பது மிக மிக சிறப்பு இந்த காலகட்டத்தில் நம்ம என்னென்னலாம் பண்ணணும் என்னெல்லாம் விஷயத்தில் நம்ம லேக்கிங்காக இருக்கும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறதுக்கு அனுப்பிட்டுருக்கீங்க கொஞ்சம் டைம் இல்லாதனால சில பேருக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அதே மாதிரி இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த அடுத்த ஒரு ஆண்டுகள் பார்த்திங்கன்னா குருவுடைய பார்வை இருக்குது ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை அதுவும் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்திலேருந்து குரு பார்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அது வந்து வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு வருடமாக மாறத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்போ இந்த காலகட்டத்தில் யாராருக்கு எப்படி இருக்கும் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார் உபஜயஸ்தானம் அப்படின்றது ஆறாம் இடத்த சொல்லுவோம் அந்த உபஜயஸ்தானத்தில் பாவகிரகங்களான சனி இருப்பது மிக மிக சிறப்பு ஏன்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையில் என்னென்னா போட்டிகள் அதிகமாக இருக்கும் அந்த போட்டிகளை ஜெயிப்பதற்கு உபஜயஸ்தானத்தில் கிரகங்கள் ரொம்ப பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஈஸியாக சமாளிக்கக்கூடிய திறன் அதில் வென்று வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான திறனை அந்த கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்கும் அதே போல் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் லாபஸ்தானத்தில் கேது இது எல்லாமே சிறப்பு அப்போ ஃபஸ்ட்டு யாருக்கு நல்லது போகுது அப்படின்னா வேலை செய்யக்கூடிய துளாராசி என்ற நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வேலை இழப்பு கடந்த ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்தில் நிறைய பேருக்கு இருக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை நிறைய துளாராசி என்பர்களுக்கு வேலை இழப்பு தான் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே வரீங்க கடன் தான் மெயினா பார்ப்போம் இந்த சுலாராசி அன்பர்களுக்கு அந்த கடன் பிரச்சனை வர்றதுக்கு காரணம்னா ஒரு சிறப்பான ஒரு நிலையான வேலை இல்லை எனக்கு நானும் பார்த்தீங்கன்னா வேலையில் கண்டினியூ பண்ணணும் நினைக்கிறேன் ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க முடியல மூணு வருஷத்துக்கு மேலே இருக்க முடியல இந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவள் துளாராசி என்றது காரணம் என்னங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க நியாயமாக இருப்பீங்க பாலிடிக்ஸ் பண்ண மாட்டீங்க பாலிடிக்ஸ் பண்ணலாம் என்ன ஆகும் ஆஃபீஸில் ரொம்ப நாள் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை எப்போவுமே இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணவே வேண்டாம் நீங்கள் பழைய மாதிரி இருக்கலாம் ஆனால் உங்களை வேலை தேடி வருவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக இந்த வருடம் போகுது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையில் வேலை போயிருந்தாலும் சரி வேலை கிடைச்சிரும் அதை பத்தி கவலைப்படாதீங்க அதே போல புதியதாக வேலை தேடுபவர்கள் புதியதாக வேலை தேடுபவர்களுக்கு என்னென்னா நீங்க நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க ஆனா கூப்பிட்றோம் சொல்றோம் அப்படின்னு ஹோல்டே வச்சிருப்பாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்னன்னா கொஞ்சம் முதல்ல ஆரம்ப கட்டத்துல நீங்க ஒரு வேலையை எடுத்துக்கோங்க ஏன்னா நிறைய என்பதுனா கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் வேலையில இருக்கும் அது எல்லாருக்கும் மனித இயல்பு தான் தப்பு ஒன்றும் இல்லை ஆனால் அந்த எதிர்பார்ப்பு இப்போதைக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாது முதல்ல ஒரு வேலையை எடுத்துங்க உங்களுடைய திறமை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் மற்றவங்களுக்கு தெரியாது அப்போ அந்த திறமையை மற்றவங்களுக்கு காட்டும் போது அந்த ஆஃபீஸில் காட்டும்போது தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு பதவி எல்லாமே அடுத்த ஒரு வருஷத்தில் கன்ஃபார்மாக கிடச்சிடும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய போட்டித் தெருவெல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போட்டித் போட்டித்தருவில் ஜெயிச்சு நீங்கள் படிக்க போகிறது அதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஐஎல்டிஎஸ் ஸ்டோஃபல் இந்த மாதிரி சம்பந்தமான எக்ஸாம்ஸ்லாம் நீங்கள் இந்த வருஷத்தில் எப்போ பிளான் பண்ணாலும் சரி கண்டிப்பாக உறுதியாக வெற்றி உறுதியாக வந்து நீங்கள் வெளிநாட்டில் போய் படிக்கலாம் அதே போல் வெளிநாட்டில் இருந்து வேலை முடித்து வே படிப்பை முடித்து இருக்கக்கூடிய சில மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருப்பீங்க அவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக இந்த குரு ராகு சனி பயிற்சி இருக்கப்போகுது அதனாலே பார்த்தீங்கன்னா தொழிலில் பெருசாக வெற்றி இல்லை உண்மையை சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு லாபம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 கால்குலேஷன் பண்ணுவாங்க கடைசியாக அந்த லாபத்தை சம்பாதிக்க முடியாதனால தான் இவ்வளோ பிரச்சனையுமே கடைசியில் பார்த்தீங்கன்னா நஷ்டத்துல செய்யக்கூடிய நிறைய துளாராசி என்பாங்க நான் துளாராசி ஜாதம் பார்த்தவா என்ன சொல்லுவேன்னா பிஸ்னஸ் பண்றீங்களா எக்ஸ்ட்ரா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் அதிகமாக வைங்க நீங்கள் ரொம்ப ப்ராஃபிட் கம்மியா பண்றீங்க இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒத்துக்காதவங்க யாருமே கிடையாது நீங்க சொல்ற கரெக்ட் தான் சார் நான் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி விற்கணும்னு நினைக்கிறேன் இதுதான் பிசினஸ் சார் நம்ம அதில் போய் அதிகமாக வச்சு பண்ணதில்ல என்ன சார் இருக்கு ஆனா என்னன்னா பிஸ்னஸில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் ஏதாவது ஒரு ஒரு நேர சூழ்நிலை காரணமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம் அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் அந்த லாபம் கம்மியாகி கடைசிய செலவுகள் அதிகமாகும்போது பார்த்தீங்கன்னா நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய துளாராசின் போல நிறைய பேர் இருப்பீங்க அதுவும் முக்கியமாக அந்த விசாக நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க அதனாலே நிறைய தூக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அவங்களுக்கு தான் திருப்பி சொல்கிறேன் நீங்கள் ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்கள் ப்ராஃபிட் நிறைய வரும் கவலைப்படாதீங்க ஆர்டர் போயிடுமேன்னு கவலைப்படாதீங்க ஆர்டர் கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய கடன் பிரச்சனை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த துளாராசி என்பர்கள் கடந்த ஒரு ஒரு ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் வந்துருச்சு எப்படி வந்துச்சுன்னு தெரியல நானும் அங்கங்கே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி நிறைய கடனை வாங்கிட்டேன் இப்போ ஒன்றும் பண்ண முடியாமல் இருக்கு நிறைய பேர் சொந்தத்துக்குள்ளே கடனை வாங்கிட்டு அவமானப்படக்கூடிய துளாராசி அன்பு நிறைய பேர் இருப்பீங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஐயோ சார் நான் ஏன் சார் வாங்கினேன்னு தெரில என் தான் உயிரோடு இருக்கணும் அவங்க பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியல வர முடியல அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறைய பேர் இருப்பீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய துளாராசி என்பர்களுக்கு நீங்கள் அவங்க எதிர்க்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர்ந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வருஷம் இந்த கோள்கள் அதாவது குரு சனி ராகுக்கு இது கண்டிப்பாக கொடுக்க போகுது முக்கியமாக பார்த்தீங்கன்னா துளாராசி என்பர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக நிறைய பேருக்கு இருக்குது நிறைய பேருக்கு பிரிவினே மனசு கஷ்டத்தனால பிரிஞ்சவங்க குழந்தையினால் பிரிஞ்சவங்க அதே போல் குழந்தைக்காக பிரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நிறைய துளாராசி என்பர்கள் இருப்பீங்க அது பார்த்தீங்கன்னா அப்படியே பிரச்சனை போய்கிட்டே இருக்கும் அது ஒரு முடிவே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்குலாம் இருக்குது அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த முடிவு வரும் ஒன்று சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் போய் பேசலாம் பிரச்சனை இல்லை இல்லை சார் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு சார் அதை இதுக்கப்புறம்லாம் வாழ்க்கலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு நல்லபடியான அந்த வாழ்க்கையை முடிஞ்சு வேறு ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் துளாராசி என்பர்களுக்கு இருக்குது முக்கியமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த திருவாதிரை நட்சத்திரமாக இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டே இருக்குது இந்த துளாராசில் அது ஒரு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா பொருத்தம் பார்ப்பாங்க செய்வாங்க எல்லாம் செய்யிருக்கும் ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை எங்கள் வீட்டில் ஓகேன்னு சொல்லலை அவங்க வீட்டில் ஓகேன்னு சொல்லலை அப்படின்லாம் சில பேருக்குலாம் இருக்குது அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவனின் பார்வையினால் கண்டிப்பாக திருமண யோகத்தை பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு இருக்குது முக்கியமாக இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய துளாராசி என்பவர் வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அந்த இடம் பிரச்சனை வீடு பிரச்சனை வண்டி பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி விற்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை நிறைய துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்குது அவங்களாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க கடைசியில் எங்கேயாவது ஃபினான்ஷியல் லாக் ஆகும்போது அது விற்கிலாம்னு நினைக்குமே விற்க முடியாத சூழ்நிலை இருக்கும் அந்த அந்த இடம்லாம் விற்கும் வீடு விற்கும் அதெல்லாம் கால பிரச்சனைகள் தீரும் அதே போல் இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு வீடே இல்லை இடமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா இந்த வருஷம் நான் கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் எண்டுக்குள்ளே நல்ல ஒரு இடத்துல ஒரு வீடு வாங்கி நல்லா அந்த இடத்துல போய் வீடு பால் காய்ச்சி நல்லா குடியிருந்து நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த வருட கிரகங்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது நம்ம சொன்ன பழங்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் கூட கிரக நிலை போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லை அதனால் அதேமாதிரி புத்தி ராகு தசா கேது தசா சனி திசை புதன் திசை இதனால் சில பேருக்கு பிரிவினை கடன் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கடன் தான் இந்த நிறைய அன்பர்களுக்கு இந்த தசா புத்திகள் கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்குது அவங்களாம் உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு நினைக்கிறது நான் பார்க்குறது சிறப்பு ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் என்ன நினச்சிங்கன்னா வெறும் வெறும் ஐநூறு டீட்டெயிலான டீடெயிலான ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான பிடிஎஃப் ரிப்போர்ட்டில் ஜாதம் கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வந்து கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன எப்படி ஜாதகம் பார்க்குறது எல்லாருமே கற்றுக்கலாம் அப்படின்னு இப்போ வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் அது மட்டும் இல்லாமல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன முறைகளை சோழி பிரசன்னம் தாம்புல பிரசனம் ஜாமக்கோல் பிரசனம் போல் கோவில்களுக்கு பார்க்கப்படும் தேவ பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருவாளரும் படிக்கலாம் வயது வரமும் கிடையாது குறைந்த கட்டத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலேயும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப போகிறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் வந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து